துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
சரி விடு. அது ஒன்றும் இல்லை சிட்டரும்பு, ஆஃப் சாரிலாம் எடுத்துட்டு தான் எனக்காக ஒரே ஒரு புடவை மட்டும் எடுத்து கட்டிக்கிட்டு வாங்க ப்ளீஸ் சிட்டரும்பு.
புடவையா? ஐயோ அது ரொம்ப கஷ்டமாச்சே. ம் பொறுக்கி, புடவெல்லாம் வேண்டாமே, எனக்கு இந்த பாவாடை தாவணியே போதுமே.
ஏ பத்தியா சிட்டரும்பு, நான் எவ்வளோ ஆசைப்பட்டு கேட்குறேன், ஒரே ஒரு புடவை மட்டும் கட்டிட்டு வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ். இப்போ எப்படி கார்த்திக் கல்யாணத்துக்கு நீ புடவை தானே கட்டணும், அதனால தான் ஒரு புடவை மட்டும் நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன், அந்த புடவை மட்டும் கொஞ்சம் கட்டிட்டு வாங்க ப்ளீஸ் சிட்டரும்பு.
ம் அடே பொறுக்கி, நான் எதுக்கு வேணாம்னு சொல்றேன்னு உனக்கு புரிய மாட்டேங்குதா? எனக்கு புடவை கட்ட தெரியாதுடா.
என்ன சிட்டு, ஏன் யோசிச்சுட்டு இருக்கேன்?
ம், அது வந்துடா பொறுக்கி, எனக்கு புடவை கட்ட தெரியாதுடா.
ஐயோ நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிட்டோமே, எனக்கும் கட்ட தெரியாது, இருந்தாலும் கட்ட தெரியும்னு சொல்லி நம்மளும் ட்ரை பண்ணா என்ன? அது வந்து சிட்டு, நான் வேணா.
டேய் பொறுக்கி, என்னடா என்னடா சொல்ல வர?
ஐயோ ஏமா ஏன் நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசா கேளுமா, அப்புறமா என்ன திட்டு. நான் வேணா போய் இந்த கடையில் யாராவது ஸ்டாஃப் இருப்பாங்கல்ல, அவங்கள கூட்டிட்டு வந்து கட்ட சொல்றேன். அதுவும் லேடி ஸ்டாஃப் தான். நீ ஏதோ தப்பா நினைச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
அதான் நான் பார்த்தேன். நல்ல வேளை கொஞ்ச நேரத்துல எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி ஆயிடுச்சு.
ஏன் எதுக்கு? ஆமா சிட்டரும்பு, இப்ப நீ என்ன நினைச்ச? எதுக்கு உனக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஆச்சு?
ஐயோ என்னடி ஐஷோ, நீ ஏன் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்ட? அவ அது வந்து பொறுக்கி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா பொறுக்கி, சும்மாதான்.
ஏண்டி சிட்டு, நீ என்ன நினைச்சியோ அதை தாண்டி நானும் நினைச்சேன். ஆனா என்ன ரெண்டு பேரும் சொல்லல, அவ்வளவுதான் வித்தியாசம்.
சரி சரி, அந்த ஸ்டாஃப் அங்கேயே இருக்காங்க, ட்ரையல் ரூம் பக்கத்துல தான் இருக்காங்க. நான் உங்களை கட்டி விட சொல்றேன். ஆமா புடவை எங்க வச்சிருக்கேன்?
நீ ஆஃப் சாரிலாம் எடுத்துட்டு இருந்தல, அதுலயே ஒரு சாரி ஒன்று வச்சிருக்கேன் பாரு, அது மட்டும் எனக்காக கட்டிட்டு வா போ.
ம் சரி. ம் சரி, நல்லா இருக்காடா? எப்படி இருக்குடா செல்வா?
ஏய் ஐஷோ,
ம் சொல்லுங்க செல்வா.
ரொம்ப அழகா இருக்கடி, ரொம்ப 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 அழகா இருக்கடி.
நீங்க செலக்ட் பண்ண சாரி இல்ல அதான்.
அடியே சிட்டு, இந்த சாரினால நீ அழகா இல்லை உன்னால அந்த சாரிக்கு அழகான்னு என்னால் கெஸ் பண்ணவே முடியலடி, அந்த அளவுக்கு அழகா இருக்கடி.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க,
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க,
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே.
அசந்ததும் உன்விழி அழகினை திருடுதே.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு கண்டு கொண்டேன், கண்களுக்குள் பள்ளி கொண்டே.
கட்டும் சேல மடிப்புல நான் கசங்கி போனேண்டி, ஓ எலுமிச்சம்பழ நிறைய இடுப்புல கிறங்கி போனேண்டி. அடியே சுடான மழையே கொடை நனைஞ்சிக்கலாமா?
மெத்தைக்கு மேல உன்னோட சேலை என் கையில் சிக்கும் வேளை என்ன நினைச்ச?
எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பமாச்சுதுன்னு நானும் நினைச்சேன்.
செல்வா, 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 டேய் பொறுக்கி.
ஆ சொல்லு சிட்டரும்பு.
என்ன எப்படி பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி? நல்லா இருக்கான்னு கேட்டேனே, நல்லா இருக்கா? நீ செலக்ட் பண்ண சாரி எனக்கு சூட் ஆகுதா?
அடியே, உன் புடவையில பார்த்ததும் நான் உன் பக்கத்துல வந்து நின்று உன் தோள் மேல கைப்பட்ட மாதிரியே இருந்ததுடி. ஐயோ டேய் செல்வா, இதுக்கு மேலால நாள் கடத்தக்கூடாது. நீ உன் மனசுல என்ன படுதோ அது அவகிட்ட சொல்லிடுடா. இதுக்கு மேலேயே நாள் கடத்தினா தாக்கு பிடிக்காது பாத்துக்க. முதல்ல அவகிட்ட சொல்லிடு.
என்ன மறுபடியும் பார்த்துட்டே இருக்க? சொல்லு சொல்லுடா பொறுக்கி, நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
ரொம்ப அம்சமா இருக்க நீ. இப்பெல்லாம் வர வர ரொம்ப அழகா இருக்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? நிஜமாவா?
சத்தியமா சிட்டரும்பு, அவ்வளோ அழகா இருக்கு. நானே கண்ணு வச்சுட்டேன்னா பாத்துக்கேன். வீட்டுக்கு போனதும் என் காலடி மண் எடுத்து சுத்தி போட்டணும், சரியா?
என்னடா பொறுக்கி இப்படி எல்லாம் சொல்ற? நீ தானே சாரி செலக்ட் பண்ணி கொடுத்த. எனக்கு சூட் ஆகிற மாதிரி ஒரு சாரி செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த சாரி எனக்கு ரொம்ப மேட்ச் ஆயிருச்சு இல்ல?
ம் ஆமா சிட்டு, சூப்பரா இருக்கு.
ம் சரி, நான் போய் வேற ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். நம்ம கிளம்பலாமா?
ம் சரி, நீ போ, சேஞ்ச் பண்ணிட்டு வா, நம்ம கிளம்பலாம்.
நம்ம ஏன் இப்படி மாறிட்டோம்? நான் எதுக்கு இப்போ ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்து இவன் கிட்ட காட்டணும்? இவன் நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு ஏன் என் மனசு ஏங்குது? என்ன என்னவா இருக்கும்? என்னடி ஐஷு, உனக்குள்ள எதனா வந்துருச்சா? சரிடா, நம்ம கிளம்பலாமா?
ம் வந்துட்டியா? போலாம் வா.
எல்லாமே பில்லிங்க்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வா, நம்ம அங்கே பில் பே பண்ணிட்டு கிளம்பலாம்.
ம் கண்டிப்பா போலாம்.
இந்தாங்க மேடம், உங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் பில் பண்ணியாச்சு. என்னது பில் பண்ணியாச்சா? நான் இன்னும் பில் பே பண்ணவே இல்லையே. இல்லை மேடம், சார் பில் பே பண்ணிட்டாங்க. இந்தாங்க. நீங்களா? நீங்க எதுக்குங்க பே பண்ணீங்க?
முதல்ல இதை புடிச்சிட்டு அப்புறமா கேள்வி கேளு. இதை புடி. நீங்க போங்க தம்பி.
ஆ ஓகேங்க சார். சொல்லு, நான் கேட்குறேன்ல, பதில் சொல்லு. டேய் பொறுக்கி சொல்லுடா.
என்ன சிட்டு, என்ன தெரியணும் உனக்கு?
நீ எதுக்குடா பில் பே பண்ண?
ஓடி, என் சம்பளத்தையும் உன்கிட்ட கொடுக்கலான்னு தோணுதுடி. அதுக்கே நீ சம்மதம் சொல்லுவியான்னு தெரியலையே. இப்ப இதுதானடி பண்ணிருக்கேன். ப்ளீஸ் டி, ஏதோ தடை போடாதடி. என்ன சிட்டு, எனக்கு பே பண்ணணும்னு தோணுச்சு, அதான் பே பண்ண. இப்ப என்ன?
இல்லடா பொறுக்கி, எனக்காக எதுக்கு நீ ஸ்பெண்ட் பண்ற? வேண்டாம், உனக்கு கஷ்டம் தானே. நான் உன் கேஷை திருப்பி கொடுத்துட்றேன்.
இங்க பாரு சிட்டரும்பு, இது வரைக்கும் எனக்கு உன் மேல மட்டும்தான் கோவம் வராம இருக்கு. வர வச்சிடாத, சரியா?
சரி சரி, நீ கோவப்படாதடா பொறுக்கி, நான் வாங்கிக்கிறேன் சரியா? நீ கோவப்படாதடா.
ம், அப்படி இருக்கணும் சரியா சிட்டரும்பு? ம், சரி நம்ம கிளம்பலாமா?
ம் ஆமா கிளம்பலாம். இதோட நம்ம எப்போ பார்ப்போம்?
எனக்கும் அப்படி தாண்டி இருக்கு. எப்போ பார்ப்போம்னு இல்லை, எப்பவுமே பார்க்கணும்னு இருக்குடி. அது என்ன, நம்ம பார்த்துட்டா போகுது. நான் நாளைக்கு கூட வீட்டுக்கு வருவேனே.
அப்படியா? நாளைக்கு வருவியா பொறுக்கி? எதுக்கு வருவ?
எதுக்குன்னா உன்னை பார்க்க தாண்டி வருவேன். எதுக்குன்னா நாளைக்கு கார்த்திக்கு நலங்கு வைக்கிறாங்கல்ல, பந்தக்கால் நடுறாங்கல்ல, அதுக்கு நான் வரணும்ல.
போடா பொறுக்கி, அதுக்கு தான் வரியா? அப்ப என்ன பார்க்க வரலையாடா? போடா.
சிட்டு சிட்டு, ஏய் சிட்டரும்பு,
சொல்லுடா பொறுக்கி.
என்ன அமைதியாயிட்டா?
ஒன்றும் இல்லை, நாளைக்கு பந்த கால்லாம் இருக்குல்ல, கார்த்திக்கு நலங்கு வைப்பாங்கல்ல, அதுக்காக நீ வரேன்னு சொன்னல, அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுதான், அதனால வாய் அடிச்சு போய் நின்னுட்டேன். வா.
அடியே, நீ என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்னு தெரியலடி. ஆனா நான் உன்னை தாண்டி நினைச்சிட்டு இருக்கேன்.
என்ன நீ எதுக்கு நீங்க ஒரே பதட்டமா இருக்கிறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன சாந்தி, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, என் அன்னிக்காரி வரானாலே எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாது. அவளை நினைச்சாலே எனக்கு தலைவலி வந்துருச்சு. விடுங்க நீ, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க கல்யாணத்துக்குன்னு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கல்யாணம் முடிஞ்சது அப்புறம் கிளம்பிடுவாங்கல்ல. நீ நீங்க அதெல்லாம் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, விடுங்க. ஐயோ சாந்தி, உனக்கு அவளை பத்தி தெரியாது. அவன் வந்தாலும் குறை மேல குறை சொல்லி தீர்த்து எடுத்துருவா. ஒரு சோறாக்கி போட்டா கூட அதுல ஆயிரத்தெட்டு குறை சொல்லுவா தெரியுமா? அப்படிப்பட்டவ கல்யாணத்துக்கு வராளேன்னு நினைக்கும் போது எனக்கு அடி வயிற்றுலாம் புளிய கரைக்குது. என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
பார்வதி, பார்வதி, கதவு தர.
போங்க நீ, அண்ணன் வந்துட்டாரு, அவங்கள கூட்டிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். போங்க போய் கதவு தரங்க நீ. ம் ஆமா ஆமா, வாங்க வாங்க வாங்க. நீ நீயுமா வந்திருக்கமா? வாமா வா.
என்ன நீயுமா வந்திருக்கேன்னு கேட்குற? நாங்கள் வந்ததுல உனக்கு ஏதோ விருப்பம் இல்லாத மாதிரி கேட்குற மாதிரி இருக்கு.
சேச்சா அப்படிலாம் இல்ல, நீ வாங்க வாங்க. எதுக்கு வெளியில நின்று பேசிக்கிட்டு? உள்ள வாங்க நீ. நீ மாமா வாங்க, நீ உட்காருங்க. வாமா வா கௌசி உட்காரு.
உக்காரதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நான் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கேன். உனக்கு ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்கிற. ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறேன்னு சொல்றேன். அரை மணி நேரம் கழிச்சு வரீங்க. என்ன நாங்கள் வந்ததுல ஏதோ விருப்பம் இல்லாத மாதிரி இருக்கு.
சேச்சா அப்படிலாம் இல்ல, நீ நீங்க திடீர்னு வந்த உடனே என்ன பண்றது ஏது பண்றது எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஆமா என்ன திடீர்னு வந்து நிக்கிறீங்க? என்ன நீ
என்ன என்னன்னு கேட்குற? என்ன ஏன் வந்தேன்னு கேட்காம கேட்குறியா?
ஐயோ அப்படிலாம் இல்ல நீ, நான் என்ன திடீர்னு வந்துட்டீங்களே அப்படின்னு தான் கேட்டேன் நீ. சரி நீங்க வாங்க உட்காருங்க.
ம், நீ தான் சொன்ன கல்யாணத்துக்கு முன்னக்கூட்டியே வந்துருங்க முன்னக்கூட்டியே வந்துருங்கன்னு. அதான் மூணு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டோம். நாங்கள் வந்ததுல உனக்கு எதுவும் கஷ்டமா என்ன?
முன்னக்கூட்டியே வந்துருங்கன்னா காலையில வரணும், இல்ல முன்னாடி நாள் நைட்டுக்கு வரணும். இப்படி மூணு நாளுக்கு முன்னாடியாவா வந்து நிப்பாங்க? ஐயோ சரி சரிங்க, நீ வாங்க வாங்க உட்காருங்க. நீ எதுக்கு நின்னுட்டே இருக்கீங்க? கௌசிமா நீ உட்காரம்மா, ஏன் நின்னுட்டு இருக்க? இருக்கட்டும் அத்தை, பரவாயில்ல. அத்தால மாதிரியே பொண்ணும் என்ன பண்ணி தொலையா.
சரி பார்வதி, நீ உங்களை உட்கார வச்சு காஃபி டீ எல்லாம் போட்டு கொடு. நாங்க கடைக்கு போயிட்டு வந்துடும். மாமா வேற வெளில வெயிட் பண்றாரு, நான் போயிட்டு வந்துடுறேன். சரியா?
ஆ சரிங்க, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். அண்ணி இவங்களை உட்கார வைங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் அண்ணி. ஆ சரி சாந்தி, போ போய் போட்டு எடுத்து வா. அப்புறம் அண்ணி எப்படி இருக்கீங்க? அம்மா எங்க எங்க அண்ணன் ஆளை காணோம். அண்ணன் எப்போ வராராமா?
உங்க அண்ணன் தானே, அந்த ஆள்லாம் எதுக்கு இருக்கிறான்னு தலையெழுத்தேன்னு வாழ்ந்துட்டு இருக்கேன். உங்க அண்ணனை பத்திலாம் கேட்டு என் கோவத்தை கிளப்பிடாத பாத்துக்க.
அது சரி, எங்க அண்ணன் ரொம்ப பாவம் தான். என்ன பண்ணி தொலைகிறது? உன்ன மாதிரி ராட்சசிக்கிட்ட குடும்பம் நடத்துறதுக்கு அவர் தான் கஷ்டப்படணும். இது என்னாலும் இது கஷ்டப்படுது. ஏன் நீ எதுக்கு அண்ணன் அப்படி சொல்றீங்க?
துப்பு கட்ட மனுஷன், ஒரு துப்பு இருக்குது அந்த ஆளுக்கு, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இந்தா நிக்கிறாளே, இவளுக்கு உன் பையனுங்களை எவனையாவது ஒருத்தனே கேளு கேளுன்னு படாத பட அடிச்சுக்கிட்டேன். கேட்டானா அவன்?
அது சரி, நீ இதுக்கு அடி போடுவேன்னு எனக்கு எப்பயோ தெரியுமே. எப்பா நல்ல வேலை என் பிள்ளைங்க இங்க போய் விழல. என் பிள்ளைங்களுக்கு தங்கமான பொண்ணுங்க அமைஞ்சிட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். சரி விடுங்க, நீ இனிமே அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? அருணுக்கும் அரவிந்துக்கும் பொண்ணு அமைஞ்சிருச்சு, இந்த மூணு நல்ல கல்யாணம். அதனால இனி அதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம கௌசிக்கு ஒரு நல்ல பையன் கிடைக்காமல போயிடுவான். நானே கூட நல்ல பையனை பார்த்து கட்டி வைக்கிறேன், நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
ம், எவ்வளவோ கல்யாணம் கல்யாணம் மேடை வரைக்கும் போய் கூட நின்று இருக்குது, உனக்கு தெரியாதா என்ன? நீ என்ன மூணு நாள் இருக்குது இன்னும் கல்யாணத்துக்கு, அதுக்குள்ள என்னென்ன நடக்குமோ ஏது எது நடக்குமோ யாரு கண்டா?
அடி சூனியக்காரி, இவளே கல்யாணத்தை நிறுத்தினாலும் நிறுத்திடுவா. கடவுளே, என் பிள்ளைங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், எந்த பிரச்சனையும் எந்த இடையூறும் வராம நல்லபடியா நடத்தி கொடுத்துரு கடவுளே. என்ன நீ எதுக்கு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது மாதிரிலாம் எதுவும் நடக்காது, நீங்க அப்படிலாம் பேசாதீங்க. நீங்க வாங்க, உள்ள வாங்க. அத்தை, மாமாங்கெல்லாம் எங்க அத்தை? ம் மாமாங்களாம் அவங்க கட்டிக்க போறவங்களை கூட்டிட்டு தாலி செயின் எடுக்க போயிருக்காங்கம்மா.
ஐயோ ஐயோ, என்னடி என்ன கூத்திங்க நடக்குது? இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன். என்னடி குடும்பம் தான் நடத்துறீங்களா வேற எதனா நடத்துறீங்களா நீங்க?
என்ன நீ எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க? என்ன என்ன ஆச்சு?
அடச்சி வாய மூடு. ஆமா நீ ஒரு பெரிய மனுஷி தானே, உனக்கு தெரியாது நான் கேட்கறேன்.
என்ன நீ என்ன ஆச்சு, எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க? எனக்கு புரியல.
என்னடி கூத்து இது? இல்ல நான் கேட்கறேன் என்ன கூத்துன்றேன். ஆமா மாப்பிள்ளைங்களே கூட்டிக்கிட்டு பொண்ணுங்களை கூட்டிட்டு போய் தாலி செயின் எடுத்து கொடுப்பானுங்களா? ஆ, வீட்டுல பெரியவங்க நீங்களா இல்ல நீங்க தான் போய் எடுக்கணும். அவனுங்களை கூட கூட்டி அனுப்பி அனுப்பியிருக்கீங்க.
அண்ணி, அவங்கெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறவங்க, அதனால இதுக்கெல்லாம் நம்ம தடை போடக்கூடாது அண்ணி. நீங்க அதெல்லாம் பெருசை பத்தி பேசிட்டு இருக்காதீங்க. எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே, ரெண்டுமே நம்ம வீட்டு பிள்ளைங்க தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க போய் எடுத்துட்டு வந்துருவாங்க. நீங்க அதெல்லாம் பெருசு பண்ணி பேசிட்டு இருக்காதீங்க. நீங்க எதுக்கு வந்தீங்களோ அதை பாருங்க, அவ்வளவுதான். மற்றபடி எந்த விஷயத்தையும் தலையிட்டுக்காதீங்க.
ஓ, இப்ப நான் உன் குடும்ப பிரச்சனையில தலையிடாதேங்கிற அதானே? ஏண்டி அம்மா கேட்க மாட்டே? நீ இப்படிதான் பேசுவ. என் புருஷன் என் புருஷன்காரன் ஒழுங்கா இருந்திருந்தா நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்கற மாதிரி வருமா? அது சரி, கட்டுனவன் சரியில்லாமனா எவ எவளோ என்னென்னமோ பேசுவாளாமா. அப்படிதான் இருக்கு என் கதை. என்ன பண்ணி தொலையிறது என் தலையெழுத்து.
நீ தேவையில்லாம எங்க அண்ணனை திட்டிட்டு இருக்காதீங்க. நீங்க இருங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஏண்டி சொல்ல மாட்டீங்க? என் புருஷன்காரன் சரியில்லை, சரி இருந்தானா நீ எல்லாம் எனக்கு அடங்கி போவ. இப்படி ஏறி மிதிச்சு இருப்பியா?
இப்ப யாரும் உங்களை ஏறி மிரிச்சிடல அண்ணி. நீங்க இருங்க, நான் போறேன். நான் நின்றுட்டே இருந்தா நீங்க தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு தான் இருப்பீங்க.
என்னம்மா அத்தை உங்களை இப்படி பேசிட்டு போறாங்க, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுறாங்க.
அவளுக்கு என் மேல பயம் தெளிஞ்சு போச்சு. அதான் ரொம்ப நாளா அவ வீட்டு பக்கம் போகாம இருந்தேன்ல, அதான் இனிமே நான் வந்துட்டேன்ல, அவளையும் அவ குடும்பத்தையும் என்ன பண்றேன்னு பாரு. என்ன விட் நான் நல்லா இல்லாம இருக்கிறேன், இவ நல்லா இருக்காளோ? விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
என்னம்மா ரெண்டு மாமாக்கும் கல்யாணம் ஆக போகுது, நான் என்னம்மா பண்றது இப்ப?
ம் அதையும் என்னையே கேளு. தண்டம் தண்டம், உன்னெல்லாம் பொண்ணுன்னு பெற்று விட்டுருக்கேன் பாரு. பார்த்தல, இங்கேயும் ரெண்டு பொண்ணை பெற்று விட்டுருக்கு. அது எவ்வளோ அதுங்க எவ்வளோ நேக்க காய நகர்த்தி இருக்குங்கன்னு. இங்கே பாரு, உனக்கு ஒன்று மட்டும் நல்லா சொல்கிறேன். மூணு நாள் நமக்கு டைம் இருக்கு. இந்த மூணு நாளில் இவனுங்க ரெண்டு பேர்ல எவனையாவது ஒருத்தனை உன் வலையில சிக்கவை. அது மட்டும் சிக்க வச்சுட்டேன் கல்யாணத்தை நான் முடிச்சிடுறேன், புரியுதா?
என்னம்மா என்னம்மா பேசுறீங்க? அது எப்படிம்மா நடக்கும்?
இங்க பாரு, நான் என்ன கல்யாணம் நடக்கும், கல்யாணம் முடிஞ்சதும் அக்ஷதையை போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறதுக்காக தான் மூணு நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கேன்னு நினைக்கிறியா? நான் மூணு நாளைக்கு முன்னாடிக்கு வந்ததுக்கு காரணம் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கக்கூடாது. ரெண்டு பேர்ல எவனாவது ஒருத்தனோட கல்யாணமாவது நிக்கணும். அவனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற முடிவோட தான் வந்திருக்கேன். இங்க பாரு, இவ இப்ப நல்லா சொத்து சுகத்தோட நல்லா தான் இருக்கா. இப்ப வேற புதுசா இங்க எங்கேயும் வீடு வாங்கியிருக்காளுங்களாமா, புரியுதா? சூதானமா இருந்து எவனையாவது ஒருத்தனை பாரு, பார்த்து முடிக்கிற வழியை பாரு, புரியுதா?
ம் சரிங்கம்மா, மாமாங்க வரட்டும். யார் எனக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள பார்க்கட்டும் மாமா.
இங்க பாரு, அவனுங்களுக்கு உன்னை பிடிக்கிறதோ இல்லை உனக்கு அவனுங்களை பிடிக்கிறதோ இங்க விஷயம் கிடையாது. எனக்கு ரெண்டு பேர்ல எவனாவது ஒருத்தன் உன் கழுத்துல தாலியை கட்டணும், அவ்வளவுதான். அது மட்டும் நடக்கணும். நடத்திட்டு தான் நான் இந்த ஊரை விட்டு போற மாதிரி இருக்கேன், புரியுதா?
ஐயோ மேம், என்னையா எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஆமா மாமா, ரொம்ப கஷ்டம் தான் நிம்மி. கல்யாணத்துக்கு அப்புறம் உன் பாடு பெரும் பாடுதான் போ.
சேச்சா, அதெல்லாம் என் பொண்டாட்டி என்ன அட்ஜஸ்ட் பண்ணிப்பா. என்னம்மா அப்படிதானடி பொண்டாட்டி?
வேற என்னையா மாம்ஸ் பண்றது? அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். உன்னெல்லாம் லவ் பண்ணி தொலைச்சிட்டேன், அப்ப அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும்.
இங்க பாரு, வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல? வரவனுங்கள எவனையாவது ஒருத்தனை உன் உலகில் சிக்க வைக்க பாரு, புரியுதா?
ம் சரிங்கம்மா, நீங்க சொல்லிட்டீங்களா, நான் கண்டிப்பா என்ன பண்றேன்னு மட்டும் பார்த்துட்டே இருங்கம்மா.
ம் நான் இங்கேருந்து போறனாலே உனக்கு கல்யாணத்தை பண்ணி அவ வீட்டுக்கு மருமகளை ஆக்கிட்டு தான் போகணும்.
கண்டிப்பா நடக்கும்மா, நீங்க கவலையப்படாதீங்க. மாமாவை எப்படி மயக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியுமா.
ம் இப்படி சூதானமா இரு, புரியுதா?
நீங்க
ஐ, இந்த மாமா எவ்வளவு அழகா இருக்காரு. நான் முடிவு பண்ணிட்டேன், இவர் தான் இவர் தான் நமக்கு வேணும்.
என்னப்பா தெரியலையா? ஆள் யாருன்னு யோசிக்கிறியா?
நீங்க ஆ நீங்க சாவித்ரி அத்தை தானே?
பரவாயில்லையே, என்ன ஞாபகம் வச்சிருக்கேன். ம் மறந்துருப்பல்ல நினைச்சேன்.
அப்படிலாம் இல்ல அத்தை, ஞாபகம் இருக்கு.
மாமா யார் மாமா இவங்க?
இவங்களா? இவங்க எங்க அத்தை. அதாவது எங்க அம்மா இருக்காங்கல்ல, அம்மாவோட அண்ணன், அண்ணன் பொண்டாட்டி, அவங்க பொண்ணு. எங்க மாமா அத்தை, அத்தாவோட பொண்ணு.
ம் மாம்ஸ், என்ன பொண்ணு உன்னையே வச்சுக்கணும் வாங்காம பாக்குது, லுக்கு வேற மாதிரி போகுதே.
ம் அது சரிம்மா நிம்மி. எம்மா நிம்மி, நீ எனக்கு அண்ணி, அதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுமா. என் ரித்து மட்டும் இதை கேட்டா என்னை தூக்கி ஆங்கல்ல மாட்டிடுவா, பாத்துக்க. அவளும் ஆளும் அவ மண்டையும். ஏமா
ஐயோ அரவிந்த் மாம், நான் நிஜமா தான் சொல்றேன். நீ லேசா லேசா அப்படி திரும்பி பாரு, அந்த பொண்ணு ஒண்ணு எப்படி பார்த்து ஜொல்லு விடுதுன்னு கொஞ்சம் பாரு.
ம் நிம்மி எனக்கு செருப்படி வாங்கி கொடுக்காம விட மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏதோ அண்ணியாச்சுன்னு கொஞ்சம் பொறுமையா இருக்கேன். பாத்துக்க, இது பாரு, நான் உனக்கு குழந்தை, அதனால கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு பேசுமா.
அது சரி மாம்ஸ், நான் சொன்னா நீ நம்ப மாட்டேன். அனன்யா வேணா கேட்டு பாரு. ஏய் சொல்லேன்டி, வாயை மூடிட்டு இருக்க, சொல்லு அது எப்படி பாக்குதுன்னு சொல்லு. மாமா உண்மையா தான் சொல்றா நிம்மி. அவங்க பாருங்க, உங்களை வச்ச கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்காங்க. அது ஒரு மார்க்கமா பாக்குறாங்க மாமா.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். என் கல்யாணத்தை நல்லபடியா நடத்துருவீங்கல்ல? இல்ல நீங்களே நிறுத்துருவீங்களா?
மாமா நாங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நீங்க திரும்பி பாருங்களேன். ஹாய் மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஐயோ, இது என்ன நமக்கு வந்த சோதனையா? இப்போ எதுக்கு இந்த பொண்ணு பக்கத்துல வந்து நிக்குது? என்னம்மா என்ன வேணும் உனக்கு? ஏம்மா இவ்வளோ பக்கத்துல வந்து நிக்கிற?
மாமா என்ன என்ன மறந்துட்டீங்களா? நான் தான் கௌசி, கௌசல்யா, ஞாபகம் இருக்குங்களா? அம்மா மட்டும் ஞாபகம் வச்சிருக்கீங்க, என்ன மறந்துட்டீங்களா என்ன? வாய மூடுடி. பாவம் மாமா, அம்மா எதனா சொல்லி சமாளிங்க.
ஐயோ, இவகிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க. இவ ஏன் இவ்வளோ பக்கத்துல வந்து நிக்கிறான்னு தெரியல. எதனா பேசுங்க, பேசி என்ன காப்பாத்தி விடுங்க.
ஐயோ மாம்ஸ், உன் காட்டுல மழை பெய்யுது, என்ன லட்டு திங்க ஆசையா? அதுலயும் ரெண்டு லட்டு திங்க ஆசையா?
நிம்மி, நீ அண்ணின்னு கூட பார்க்க மாட்டேன், பாத்துக்க. எதனா பண்ணுங்க ப்ளீஸ். ஏய் என்னடி ஏன் இங்கே நின்னுட்டீங்க? டேய் அரவிந்த், ஆமா யாருடா?
அட இவர் யாரு? இவர் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காரே. இவரு இன்னொரு மாமாவா? அப்புறம் எனக்கு அவரை தான் பிடிச்சிருக்கு. ஐயோ எவ்வளவு அழகா இருக்காரு.
நல்ல வேலைடா அண்ணா, நீ வந்துட்ட. அண்ணா வாடா, நம்ம ரூமுக்கு போவோம். ம் போலாம்டா. ஆமா நீங்க சாவித்திரி அத்தை தானேங்க?
ஆமாப்பா, பரவாயில்லையே, நீ கூட ஞாபகம் வச்சிருக்கியே. நீங்கெல்லாம் மறந்துடுவீங்களோன்னு நினைச்சேன், வீட்டு பக்கமே வர மாட்டீங்களே. ம், உங்களுக்கெல்லாம் விசேஷம்னா தான் எங்களெல்லாம் ஞாபகத்துக்கு வருது போல இருக்கு.
ஐயோ அப்படிலாம் இல்ல அத்தை, வாங்க அத்தை, நீங்க உட்காருங்க. காஃபி டீ எதுனா சாப்பிட்டீங்களா?
எங்கப்பா உங்க அம்மா அப்போ எடுத்துட்டு வரேன்னு போனா இன்னும் வர. சரி விடு, அதனால நம்ம பெருசுப்படுத்த முடியுமா என்ன? அப்புறம் நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
ம் நாங்களாம் நல்லா தான் அத்தை இருக்கோம். நீங்க உட்காருங்க, அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. ஏய் வாடி, நம்ம ரூமுக்கு போவோம்.
ஐயோ மாம்ஸ், நீ உன் ரூமுக்கு போ, எனக்கு என் ரூமுக்கு போறதுக்கு வழி தெரியும், நீ போ.
ஓடி, இப்போ நீ மட்டும் ரூமுக்கு வரல தூக்கிட்டு போயிடுவேன். இப்போ நீ ஒழுங்கா வர. சரி, நீ வரும்போது எனக்கு காஃபி மட்டும் எடுத்துட்டு வாடி. ரொம்ப டயர்டா இருக்குடி, வெளியில ஊர் சுத்திட்டு வந்தது ரொம்ப டயர்டா இருக்கு. காஃபியும் கொஞ்சம் சுடு தண்ணியும் மட்டும் எடுத்துட்டு வாடி.
இன்னும் கல்யாணம் நடக்கல, ஆனால் ஒட்டிக்கிட்டு நின்றுட்டு இருக்கத பாரு. இதுங்களும் எப்படியாவது பிரிச்சு விடணும். சரி இவங்க போகட்டும், என் பொண்ணுக்கு எவனை பிடிச்சிருக்குன்னு பார்த்து அவனை எப்படியாவது என் பொண்ணுக்கு கட்டி வைக்கிற வழியை பார்க்கணும். நான் இனிமேல் விடுற மாதிரிலாம் இல்லை.
ம் சரியா மாம்ஸ், நீ ரூமுக்கு போ, நான் காஃபியும் உனக்கு சுடு தண்ணியும் எடுத்துட்டு வரேன், நீ போ.
சரிடி, ரொம்ப லேட் பண்ணிடாத, சீக்கிரம் வாடி.
ஐயோ போயா வரேன்.
மாமா.
ஆமாவா? நீ யாருமா?
என்னப்பா மறந்துட்டியா? என் பொண்ணு கௌசி, பேரு கௌசல்யா. நாங்கள் செல்லமாக கௌசி கௌசின்னு கூப்பிடுவோம். மறந்துட்ட பாரு. சின்ன வயசுல அவ கூட தான் நீ விளையாடிட்டு இருப்ப. பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருப்ப. சின்ன வயசுல கூட ஒரு நாரை கொண்டு வந்து அவ கழுத்துல கட்டி இவ தான் என் பொண்டாட்டின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருப்படா.
அது சரி, இதை நான் பண்ணனா இல்லை இந்த அத்தையா கதை கட்டி விடுதான்னு தெரியலையே. ஐயோ, அவ முகம் வேற சரியில்லையே. நீ யாருன்னு இங்க இருக்காத, எப்படியாவது ஓடிடு. இல்ல அவ அவ்வளவுதான், பார்வையால எரிச்சிடுவா. போயிடுடா.
உங்களை போங்க, ரூமுக்கு போங்க, நான் வரேன்.
போச்சு, நம்மளை இன்னைக்கு வச்சு செய்ய போறா. நிம்மி, கொஞ்சம் காஃபி எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வாமா, சீக்கிரம் வாடி.
ம் வரேன், போங்க.
ஆஹா, குரலே சரியில்லையே. ஏ சொன்னா கேளுடி. சரி, அவ ரூமுக்கு வரட்டும், சமாதானப்படுத்திடுவோம். அது சரி, யாரோ என்ன ஓட்டின மாதிரி இருந்தது, இப்ப யார் முகமும் சரியில்லாத மாதிரி இருக்கு.
ஏண்டி அக்கா, இது உனக்கு தேவையா? இப்ப பாரு என்ன நல்லா நடக்குதுன்னு. என்ன ரெண்டு பேருக்கு சிரிப்பா இருக்கோ? இருங்க, அங்க போய் உங்க அண்ணனுக்கு வச்சுக்கிறேன். உங்க அண்ணனை இன்னைக்கு நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஐயோ, என் அண்ணனுக்கு இன்னைக்கு வெயிட்டா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏம்மா நிம்மி, ஆ அண்ணி, எங்க அண்ணன் கொஞ்சம் பாவமா பார்த்து செய்யுமா.
செய்யறேன், பார்த்து செய்யறேன். ஏய், இந்த பைய பொடி, நான் காஃபி எடுத்துட்டு போறேன். ஐயோ மாமா, இன்னைக்கு அருண் மாமா பாடு பெரும் பாடுதான். போங்க, நிம்மி வேற செம்ம கோவத்துல இருக்கா.
இல்லைம்மா, எங்க போற?
ஆ சித்தி, மாமாக்கு காஃபி கேட்டாங்கல்ல, அத காஃபி போட்டு கொடுக்கறதுக்காக போறேன் சித்தி. ஏன் என்னாச்சு?
ஒரு நிமிஷம் இரு. உங்க அம்மா உனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாளா இல்லையான்னு ஒன்றும் புரியலையே. என்னதான் நடக்குதுன்னு தெரியல. இது குடும்பமா இல்லை வேற எதனாவான்னு ஒன்றும் புரியல. இங்க பாரு, கல்யாணம் ஆகிற வரைக்கும் நீ அவனை பார்த்துக்க கூடாது. இதெல்லாம் உங்க ஆத்தா சொல்லி தரணும். அவன் என்னத்த பண்றான்னு தெரியல.
ஏன் ஏன் சித்தி, எதுக்கு எங்க அம்மாவை திட்டுறீங்க? இப்போ என்னாச்சு?
இங்க பாரு, கல்யாணம் ஆகிற வரைக்கும் நீயும் அவனும் பார்த்துக்க கூடாது. நீ ஒரு ரூம்ல இருக்கணும், அவன் ஒரு ரூம்ல இருக்கணும். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் ஒன்றா தானே இருக்க போறீங்க. அப்புறம் அதுக்குள்ள என்ன உங்களுக்கு அவசரம்? போ, நீ இனிமே காஃபி கீஃபிலாம் எதுவும் கொடுக்காத. அதெல்லாம் கொடுக்கறதுக்கு நாங்க பாத்துக்கிறோம், நீ போ.
என்ன மாமா அவங்க இப்படி பேசுறாங்க? நிம்மி பாவம் மாமா, நிம்மி எப்படி மூஞ்சல் வச்ச மாதிரி பேசுறாங்க.
ம், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். சரி நீ இரு அனன்யா, நான் பேசுறேன். அத்தை, நீங்க தான் இன்னமும் அந்த காலத்துல இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நிம்மி, நீ போ, காஃபி எடுத்துட்டு போயிட்டு அண்ணன் கொடு, நீ போ.
இங்க பாருப்பா, நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். நீ ஏதோ தப்பா எடுத்துக்கிற போல இருக்கு. இப்ப பார்த்தா தோஷம் தாங்குன்னு சொல்லுவாங்கப்பா. அதனால தான் கல்யாணத்துக்கு இன்னும் மூணு நாள் தானே இருக்கு. இப்பல இருந்து கொஞ்சம் கட்டுப்பாடோட இருக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க ஒண்ணு ஒண்ணுமா தானே இருக்க போறாங்க. அதுல என்ன இருக்கு? இப்பெல்லாம் பாத்துக்க கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டா தோஷம் தாங்குன்னு சொல்லுவாங்கப்பா. அதுக்கு தான் சொல்றேன். நான் ஒண்ணு நான் கெட்டதுக்காக சொல்ல போறேன், உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன்.
பரவாயில்ல மாமா, இருக்கட்டும், நான் ரூமுக்கு போறேன். நீங்க அவர்கிட்ட சொல்லிடுங்க. வா, உள்ள போலாம்.
என்ன இந்த பொம்பளை வந்தது தப்பா இருக்கிற மாதிரி இருக்கே. ச்சே, நிம்மி பாவம்.
என்னடி ஏன் மூஞ்ச பார்த்துட்டு இருக்கேன்? அதான் அவன் காஃபி கேட்டால, போ போய் அவனுக்கு காஃபியை கொடுத்து எதனா பண்றதுக்கான வழியை பாரு. போ. எல்லாத்தையும் அம்மாவா நான் சொல்லி தர முடியாது. நீயா தான் சூதானமா புரிஞ்சுக்கிட்டு அது அதுக்கு ஏற்ற மாதிரி அது அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க, புரியுதா? போ. அதே மாதிரி இன்னொன்று, இவளுகளை பார்த்தல, பாவாடை தாவணியை கட்டிக்கிட்டு அவனுங்களை எப்படி மயக்கிறாளுங்கன்னு, அந்த மாதிரி நீயும் ட்ரெஸ் பண்ண கத்துக்க, புரியுதா? போ.
ம் சரிம்மா, நானும் அதாம்மா நினைச்சேன். இந்த இப்பவே போறேம்மா, நான் மாமாக்கு காஃபி எடுத்துட்டு போறேம்மா.
சரி, பேசினா நின்றுட்டு இருக்காத, சீக்கிரம் போ. போய் அவனுக்கு காஃபியை கொடுத்து உடம்பு வலிக்குது நான் பாரு. போ, கையை காலை அமைக்க விடுற மாதிரி எதனா பண்ணு, போ. இதுக்கு மேலே நான் எப்படி சொல்றது? போ போ.